தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய்க்கு 500 கோடி கொடுத்து இழுக்க திமுக அழைப்பு விடுத்ததாக கூறி அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Karuppannan பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். திருப்பூரில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் இவ்வாறு பேசியுள்ளார். தமிழ்நாடு சட்டசபைக்கு வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் திமுக மற்றும் அதிமுக இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள திமுகவும் மீண்டும் ஆட்சியை பிடிக்க அதிமுகவும் அரசியல் களத்தில் போராடி வருகிறது. அத்துடன் முதல் முறையாக தமிழக வெற்றிக் கழக கட்சியும் களத்தில் இறங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக கட்சி இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என முயற்சித்து வருகின்ற நிலையில் விசிக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட சில கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடு போன்றவை அரசியல் வெற்றியை தீர்மானிக்க உள்ளன. தமிழக வெற்றிக் கழக கட்சி தனித்து போட்டியிடும் என்று சொன்னாலும் மறைமுகமாக கூட்டணிக்கான தூண்டிலை போட்டு வருகிறது. இந்த நிலையில் விஜய்க்கு திமுக 500 கோடி கொடுத்து கூட்டணிக்கு அழைத்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Karuppannan மேடையில் பேசி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அதாவது 500 கோடி ரூபாய் கொடுக்கிறோம், கூட்டணிக்கு வாருங்கள் என்று விஜயை திமுக கூப்பிட்டார்கள் என்றும் அதை மட்டும் விஜய் வாங்கிவிட்டால் அவரோட அரசியலே போய்விடும் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் தேர்தலில் 200 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.